Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா மருதாணியும் கருவேப்பிலை வச்சு செஞ்சுருக்கோம். ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது. நீங்கள் தைரியமாக இந்த ஹேர் டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. அது இல்லாமல் சின்ன வெங்காயமும் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். சின்ன வெங்காயம் உங்களுக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் வராமல் நிச்சயமாக வந்து பாதுகாக்கும். அதே சமயத்தில் வந்து ஹேர் ஃபால் வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையை நல்லா வந்து ஒரு 7-8 கொத்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க, வாஷ் பண்ணிவிட்டு. அதே சமயத்தில் வந்துட்டு மருதாணி இலையும் அதே மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காய வச்சு வச்சுக்கலாம். இது கூடவே வந்து ஒரு 5 கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கலாங்க. கற்பூரவள்ளி இலை வந்து உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க கூட இந்த ஹேர் டை போடலாம். ஏன்னா அந்தளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருந்தாலும். அதே சமயத்தில் 7 சின்ன வெங்காயமும் எடுத்துக்கலாம். சளி தொந்தரவு இருக்கிறவங்க மட்டும் சின்ன வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, அல்லது ஏதாச்சும் ஒரு நல்ல அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்கள் நல்லா மருதாணி இலையை போட்டு நல்லா வறுக்கலாம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் வறுபடுறதுக்கு கொஞ்சம் லேட் பண்ணும். ஸோ நீங்கள் நல்லாவே வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மருதாணி இலையை போட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. கருப்பாக வரணும், இதை தான் நமக்கு வேணும். இதுக்கு வந்து நல்லா கொஞ்சம் பெரிய பாத்திரமாகவே யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வந்து வரி போட்ட உடனேயுமே கருவேப்பிலை இலையும் அதுக்குள்ளே போட்டு நல்லா வந்து அதாவது கரு கரு கருன்னு வரணும். நமக்கு மிக்சி ஜாரில் அரைக்கிற அளவுக்கு அந்த பதம் இருக்கணும். ஸோ நீங்கள் அந்த தகுந்த மாதிரி நல்லாவே வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அயன் வந்து நிறைய இருக்கிறதுனால நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு 3 நாள் வந்து அதை வந்து அப்படியே ஜூஸ் அடித்து குடிக்கலாங்க. நல்லாவே முடி வந்து அதாவது ரொம்ப கொட்டிகிட்டு இருந்தாலும் டக்குன்னு உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி கூட நீங்கள் ஹேர் டையாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கருவேப்பிலை ஜூஸ் குடிக்கும்போது எல்லா ப்ராப்ளம், முடி சம்மந்தமான அத்தனை ப்ராப்ளம்ஸும் உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து சரி பண்ணி கொடுக்கும். நீங்கள் போய் கண்கூடாவே பார்க்கலாம். நீங்கள் ஒரு 10 வயசு குழந்தைகள்லேருந்தே இந்த கருவேப்பிலையை வந்து நல்லா ஜூஸ் அடித்து நீங்கள் கொடுத்து பாருங்கள். நல்லா வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்லாவே கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கருகிற அளவுக்கு வருது, புகை கிளம்பி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இறக்குற நிலமை வந்துடுச்சு. இதை வந்து எப்போவுமே வீட்டுக்குள்ளேயே வச்சிட்ருக்காதிங்க. வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தால் ஃபுல்லாக வீடு முழுசுமே வந்து நல்லா புகைச்சல் ஜாஸ்தி வந்துடும். உடனே நீங்கள் வெளியில் கொண்டு போய் நல்லா ஆறின பின்னாடி நம்ம அப்புறம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இந்த மாதிரி கையில் பாருங்கள், எடுத்து பார்த்தா நல்லாவே உதிர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஆற வச்சுட்டு வந்துடுவோம். அது வெளியில் கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறேன். இப்போ வந்து ஆறட்டும். நான் பாருங்கள் மிக்சி ஜாரில் மறந்துட்டு போட்டுட்டேன். நீங்கள் அப்படி போடாதீங்க. நல்லா ஒரு பிளேட்டில் போட்டு நீங்கள் ஆற வச்சுருங்க. அப்போ தான் சீக்கிரமாக ஆறும்.
நான் வந்து ஒரு மறந்த ஞாபகத்தில் அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். ஏன்னா மிக்சி ஜாரும் அப்புறம் கெட்டு போயிடும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. இப்போ கற்பூரவள்ளி இலையும் நம்ம சின்ன வெங்காயத்தையும் அரைச்சிட்டு வந்துடுவோம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்க்காம அரைச்சிங்கன்னா பரவாயில்ல. அப்படி இல்லை அப்படின்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. தெளிச்சிட்டு நல்லா அரைச்சிக்குவோம். அரைச்சிட்டு இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இந்த சின்ன வெங்காயமும் கற்பூரவள்ளி இலையும் உங்களுக்கு வந்து இது வந்து கலரிங் நல்லா இப்போ கற்பூரவள்ளி இலையை நீங்கள் அரைச்சி அந்த ஜூஸ் எடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கும்போதே ஒரு டார்க் க்ரீன் கலர் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் சின்ன வெங்காயம் உங்களுக்கு வந்து எங்கேயாவது பால்னஸ் இருந்தாலும் அந்த இடத்துல பேபி ஹேர் வளர்கிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. அதே சமயத்தில் வந்து நமக்கு வந்து டபுளாக வந்து உங்களுக்கு வந்து ஹேருக்கு வந்து யூஸாக இருக்குது சின்ன வெங்காயம். அதனால் நீங்கள் அதை தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயை, அதே கடாயை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதில் வந்து 2 ஸ்பூன் டீ பவுடர் போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாங்க. நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சு அதான் ஜூஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோம். கற்பூரவள்ளியிலையும் சின்ன வெங்காயமும் அதையும் இது கூட போட்டு நல்லா கொதித்து வரணுங்க. இப்போ வந்து டீ பவுடரும் இந்த 3 பொருளுமே நல்லா கொதித்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வரணுமோ அந்தளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதித்து ஹாஃப் டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதித்து வரட்டும். இது வந்து டீ பவுட்ரு உங்களுக்கு வந்து நல்லா கலரிங் கொடுக்கும். அதுக்காக மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். இப்போ வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருவோம். இதை வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் சும்மா கூட நீங்கள் சும்மா இருக்கும்போது அப்படியே வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக குளிக்கலாம். நல்லா ஹேருக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இதை வந்து கண்டிப்பாக ஜல்லடை வச்சு ஜலிச்சாகணும். நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஜலிக்க தேவை கிடையாது. இப்போ வந்து நான் கொஞ்சம் பருபருன்னு அரைச்ச மாதிரி எனக்கு ஒரு தெரிஞ்சிச்சு. ஸோ நான் இதை அப்படியே வந்து ஜலிச்சு எடுத்துக்கிறேன். அதை எடுத்துகிட்டு திருப்பி கூட அந்த திப்பியாக இருக்கிறத மறுக்கா போட்டு நீங்கள் நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இது மீதி பவுட்ரு இருந்துச்சுன்னா வெயிலில் வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் வச்சுட்டு அப்படியே எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்பப்போ தேவைப்படுமோ அப்போ வந்து இந்த ஹேர் டையை டக்கு டக்குன்னு உங்களுக்கு செஞ்சுக்கலாம். நல்லாவே யூஸாக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், பவுடர் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இப்போ உங்களுடைய ஹேர் எவ்வளோ பெருசு அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு ஒரு பவுல் வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ சாதாரண ஒரு கிளாஸ் பவுல் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம போட்டுருவோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்ச அந்த லிக்விடை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். மிக்ஸ் பண்ணும்போது நல்லா இதை வந்து டக்குன்னு வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். டக்குன்னு இது ரெடி பண்ணிடலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு நல்லா ஹேரில் வந்து பிடிச்சிக்கும். வந்து நல்லா பாருங்கள் பவுட்ரு எப்படி இருக்குது. இப்போ சாதாரணமாக இது இப்போ ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பவுடரவே நீங்கள் எங்கேயாச்சும் போகும்போது இதில் எதுவுமே கலக்காமல், அதாவது ஆயில் எதுவுமே கலக்காமல், இப்போ நீங்கள் தலை குளிச்சுட்டு ஒரு பக்கம் போகணும், கிரே ஹேர் இருக்குன்னா சும்மா சாதாரண இந்த பவுட்ரு எடுத்து நீங்கள் அங்கங்கே அப்ளை பண்ணிட்டும் போகலாங்க, நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச லிக்விடை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் ரெஸ்ட்டில் விடணும்னு தேவையே கிடையாது. நீங்கள் டைரெக்டாகவே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எங்கேயாச்சும் போகணும், டக்குன்னு போகணும், டைரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை டைம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் ரெஸ்ட்டில் விட்டுட்டு கூட நீங்கள் அப்படியே வந்து அப்ளை பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாங்க. இது நல்லாவே கொஞ்சம் வந்து இது ரொம்ப கெட்டி பண்ணாமல் ஓரளவுக்கு தண்ணியாகவே இருக்கட்டும். அதே மாதிரி எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்கலாம். நல்லா ஹேரில் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் 1 ஹவர் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா 2 நாள் கழித்து நீங்கள் ஷாம்பு வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா எஃபெக்டிவான ஒரு ஹேர் டை தான். நிச்சயமாக உங்களுக்கு சைட் எஃபெக்ட் வரவே வராது. நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.